அவனை பீட் பண்ணிவிட்டேன், இவனை பீட் பண்ணிவிட்டேன், உலகத்துல எவனும் சாதிக்கல. இதெல்லாம் என்னத்துக்கு அந்த கதை? இந்த எங்கள் மாதிரி ஏழோ சனி எங்கள் மாதிரி ஆளுங்கெல்லாம் உயிரோடு தொலைகிறோம். அந்த பிரச்சனை.
சார்.
காந்தராஜ் எப்படி பேசுகிறார் பார்த்தீங்களா? ஐயா அவனை பார்த்துட்டேன் இவனை பார்த்துட்டேன் லண்டன் போய் வந்துட்டாரு அப்படின்னு வயித்தெரிச்சல்ல கத்துறார். எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த மாதிரி பேச்சை கேட்டுட்டு இன்னும் உயிரோடு இருக்கிறோமே அப்படின்னு பொறாமையில வந்து ரொம்ப மோசமாக பேசுகிறார். இவரோட அடையாளம் என்னன்னா, இவர் அடிப்படையில் ஒரு தெலுங்கர், நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர். தமிழர்கள்னாலே இவருக்கு பிடிக்காது. தமிழர்கள் யாராவது சாதனை பண்ணிட்டாங்க அப்படின்னா அவரை போட்டு எவ்வளோ மோசமாக பேச முடியுமோ அப்படி வந்து பேசுவார். இவருடைய அண்ணன் ராசாராம் எண்பதுகளின் முன்னாள் அமைச்சர். இவருடைய தங்கச்சி பையன்தான் பாரதி ராஜா அறிமுகப்படுத்திய எண்ணுயிர் தோழன் படத்தில் நடித்த பாபு. அவர் நடிக்கும்போது விபத்தில் ஸ்பைனல் கார்டில் அடிபட்டு முப்பது வருஷமா படுத்த படுக்கையா இருந்தார். சமீபத்தில் தான் இறந்து போனார். பாபுவோட தகப்பனார் அவர் ஒரு வங்கி அதிகாரி. அவர் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் பல லட்சங்களை ஒரு சிட்ஃபண்டில் போட்டிருந்தார். அந்த சிட்ஃபண்டுக்காரன் எல்லாரையும் ஏமாத்திட்டு மொத்தத்தில் எல்லார் நெத்தியிலையும் நாமத்தை போட்டுட்டு பணத்தெல்லாம் சுட்டிட்டு எல்லாருக்கும் கொடுக்காம ஓடிட்டான். அந்த வருத்தத்திலே பாபுவோட தகப்பனார் இறந்து போனார். சில வருடங்களுக்கு பிறகு பாபுவின் சகோதரரும் இறந்து போனார். அந்த குடும்பமே நிர்கதியா தெருவில் வந்து நின்றுச்சு. இப்போ பாபுவும் இறந்துட்டார். இவர் பாபுவோட தாய் மாமன். சகோதரி குடும்பம் இப்படி வந்து நிர்கதியாக போயிடுச்சே, இந்த மாதிரி பிரச்சனை வந்துடுச்சே அப்படின்னு ரொம்ப வந்து மனசில் வந்து ஒரு கவலை அதிகமாகி யூடியூப்பில் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல் பேசுகிறார். இந்த வீடியோவில் அவர் பேசுனதை பார்த்தா எதனா அர்த்தம் இருக்கா, சம்மந்தம் இருக்கா? சரி, என்ன செய்யறது, வயசாகி போச்சு அவருக்கு, ஏதாவது சொல்லிட்டு போட்டோம். பாபுவின் ஆன்மா சாந்தி அடையட்டும். விரைவில் காந்தராஜ் அவர்கள் மனதளவில் சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட போய் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து விரைவில் குணமாக நாம் இறைவனை பிரார்த்தனை செய்வோம்.